Praise the Lord. தோபித்து புத்தகம் அதிகாரம் 13 இறைவார்த்தை 6. நீங்கள் உங்கள் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவர் பால் திரும்பி அவர் திருமுன் உண்மையுடன் ஒழுகினால் அவர் உங்கள் பால் திரும்புவார். தமது முகத்தை உங்களிடமிருந்து என்றுமே திருப்பிக் கொள்ளார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனித்தந்து புஷ்டியும் பசுமையாய் இருப்பீர்கள் என்றிரே உம்மை ஆராதிக்கிறோம். உத்தமனுக்கு துணையாய் இருப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். உத்தமரின் நாட்களை அறிந்திருப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரை உம்மை ஆராதிக்கிறோம். சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்தும் ஆண்டவரை உம்மை ஆராதிக்கிறோம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருமுன் நாங்கள் உண்மையுடன் ஒழுகும்போது ஆண்டவரே, உமது முகத்தை எங்களிடமிருந்து என்றுமே திருப்பிக் கொள்ளாதபடி ஆண்டவரே, நீர் இந்த இறை வார்த்தை நீர் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரே முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் உன்பால் திரும்பி உண்மையுடன் நாங்கள் உம்மை தொழுது கொள்ளும் போது ஆண்டவரே, நீங்கள் அப்பா எங்களிடமிருந்தும் அதை என்றுமே திருப்பிக் கொள்ளாதபடி ஆண்டவரே, அப்பா நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே நீதிமான்களாய் நாங்கள் திகழ நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, தீயோரிடமிருந்து எங்களை விடுவியும் சாமி. வன் செயல் செய்வோரிடமிருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் கதறுகிறோம் அப்பா. விரைவாய் துணை செய்யும் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் வேண்டுதல் செய்யும் போது உம்முடைய குரலுக்கு நீர் செவி சாய்த்தருளும் அப்பா. தூபம் போல எங்கள் மன்றாட்டுகள் எல்லாம் உன் திருமுன் வருவதாக அப்பா. மாலை பனி போல் என் கைகள் உம்மை நோக்கி என்றுமே உயர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என் நாவுக்கு நீர் காவல் வைத்தருளும் சுவாமி. எங்கள் இதழ்களின் வாயில்களை காவலாளி வைத்தருளும் ஐயா. என் இதயம் தீயது எதையும் நாட விடாதையும் சுவாமி. தீச்செயல்களை நாங்கள் செய்ய விடாதையும் அப்பா. தீச்செயல் செய்யும் மனிதரோடு எங்களை சேர விடாதையும் அப்பா. அவர்களோடு இனிய விருந்தினை நாங்கள் உண்ண விடாதையும் அப்பா. அப்பா, அப்படியா நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. தீயோர் அனைத்து தீயோரிடமிருந்து எங்களை காத்தருளும் ஆண்டவரே. கொடுமை செய்வோரிடமிருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. அப்பா, அப்படியாய் நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே. எப்பொழுதுமே உமக்கு உண்மை உத்தமமாக நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மை நீர் எங்களுக்கு கொடுங்கப்பா. எப்பேற்பட்ட பிரச்சனைகள், போராட்டங்கள், கலக்கங்கள் எங்களுக்கு எதிராய் வரும்போது ஆண்டவரே, அதெல்லாம் அவற்றையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய பலனை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. நாங்கள் உம் திருமுன் உண்மையுடன் ஒழுகும்போது மாத்திரமே நீர் எங்கள் பட்சத்தில் செயலாற்றுகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஜெப நேரத்தில் அநேக விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதப்படியில் வைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லாவற்றுக்கும் நீர் பதில் கொடுக்க தயாராக இருக்கிறீர் அப்பா. நாங்கள் உண்மையாக இருக்கும்போது ஆண்டவரே, உண்மையோடு முத்தத்தோடு ஆண்டவரே திருமுன் வந்து நிற்கும் போது ஆண்டவரே, நீங்கள் எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறீர் அப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. அவர்கள் முகங்கள் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று எழுதியிருக்குதே ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் உண்மையுடன் தொழுது கொள்ளும் போது மாத்திரமே ஆண்டவரே நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் அப்பா. அப்பா, எங்களிடமிருந்து முகத்தை நீர் மறைத்து கொள்ளாதபடி ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, நாங்கள் உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிட நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்படியாய் நீ செய்யப்படுற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. தீச்செயல் செய்யும் மனிதரோடு எங்களை எப்பொழுதுமே சேர விடாதையும் ஆண்டவரே, எங்களுக்கு உணர்த்தி எங்களுக்கு அப்பா நீருக்கு காண்பியுங்க ஆண்டவரே. அப்படியாய் நீ செய்யுங்க ஆண்டவரே. இயேசு இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. அப்பா, நாங்கள் முழு உள்ளத்தோடு முழு ஆன்மாவோடு உண்மையோடு உன் புத்தத்தை உத்தமத்தோடு ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பேற்பட்ட வரத்தை இந்த நாள் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபரையும் உடைய கரங்களில் ஒப்புடுறப்பா. சிறியோர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, அப்படியாய் ஆண்டவரே வீட்டை சுற்றி நீங்கள் வேலி அடைத்து கொள்ளுங்க. எல்லா விதமான வன்கண் பொறாமைகளுக்கு எங்களை வெள்ளைக்கு பாதுகாத்து கொள்ளும்படியோடு செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து நம்மை தேட நம்மை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.